இங்கு குழுமியிருக்கின்ற அடியார் அவர்கள் அனைவரது திருப்பாதங்களை வணங்கி, பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும் என்னுமார் போலே இவாளை பற்றி சொல்லணுங்கிறதுக்கோசரம் சொல்லக்கூடிய தகுதியெல்லாம் எனக்கு கிடையாது. அவ்வளோ வித்வத் வாய்ந்தவர்கள். ஆனால் அவ சொல்லக்கூடிய கருத்துகளோட பெருமையை நம்ம சொன்னாதான் நம்மளுடைய கரு உரு ஆகாமல் இருக்கக்கூடிய வழியை காட்டும். ரத்ன சுருக்கமாக சித்தாந்தத்தை சொல்லி அந்த சித்தாந்த ரத்னமாகிய ஸ்ரீமான் சந்திரசேகர் வந்து சொல்லியிருக்காருன்னா, இத்தனை வயசுக்கு உக்காந்துட்டு இப்போ எல்லாரும் இடுப்பு வலி, கால் வலி, முட்டி வலின்னு சொன்னாலே இத்தனை வயசுக்கு இத்தனை பாட்டை மதனம் பண்ணி சொல்றாருங்கிறது சொன்னா அவர் உண்மையிலே இறைவன்பால் கொண்டுள்ள அன்பு, அந்த பக்தி, அது இறைவன்பால் உள்ள பாசம், அந்த பாசமும் நீங்க வேண்டும்ங்கிறது சொல்லி தானே இறைவனாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொன்னார். அதுல ஒரு பெரிய விஷயம் இருக்குன்னு கேட்டால்னா, சிவஞான தமிழ், தமிழ் அப்படிங்கிற பதமானது வேதத்தையும் குறிக்கும். முத்தமிழ் அடைவினை ஒப்பது கிரீதனில் முற்பட எழுதிய முதல்வோனே அப்படிங்கிறதுக்கு இவ ஈழிசை நாடகம்னு ஒரு கருத்து சொன்னா கூட முற்காலத்துல வேதமானது மூன்றாகத்தான் இருக்கிறது. வேதத்ரயின்னு தான் பேரு. சாணக்கியர் காலத்துல நம்மளுடைய அர்த்த சாஸ்திரம் எழுதினாரு. இப்ப கூட அருணகிரிநாதர் பல இடங்கள்ல வேதம் மூணுன்னு தான் சொல்றார். அதுக்கப்புறம் நான்காக பிரிக்கப்பட்டது அதர்வ வேதம் இல்ல அதர்வண வேதம்னு பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த வேதம் தான் ஞானம், அந்த ஞானம் தான் சிவம். அருபரத்தொருவன் அவனில் வந்து ஒரு வடிவாகி அருளிய பெருமை. சிவம்ங்கிறதுக்கும் சிவனுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஏன்னா அவர் சித்தாந்த செம்மல் ரத்னம். சிவம் என்பதற்கு பரம்பொருள்னு பேரு. சிவன்னா அது பஞ்சகிருத்தியம் செய்யக்கூடிய தன்மை வாய்ந்தது. இப்ப அவர் சொல்லிட்டு போனார் பாருங்க, இது பெருசா, சதாசிவம் பெருசா, ஈஸ்வரன் பெருசா அப்படிங்கிறலாம் சொல்லுமா போல அந்த சிவம்ங்கிறது யாதொரு தெய்வம் கொண்டீர் அங்கே மாதொரு வாகனார்தாங்கிறது சிவஞான சித்தியாரோட அருமையான வாக்கு. அதை சொல்லி அந்த தமிழோட பெருமையெல்லாம் அடியார்களோட பெருமை என்ன ஆண்டவன் செய்கிறாரோ அத்தனை செயலையும் அடியார்கள் செய்ய இயலும். அதனால்தான் ஆண்டவருக்கும் அடியாருக்கும் வித்தியாசம் கிடையாது. நீ அடியார் பாதத்தை புடிச்சுக்கோ. ஏன் என்று கேட்டால் அவர் தான் வந்து குரு வடிவமா வரார். ஒரு இதுல சொல்றார், பரமானந்த தந்திரம்னு ஒண்ணு இருக்குல்ல, சம்ஸ்கிருதத்துல சொன்னா கூட ஒன்றும் தப்பு கிடையாது. பவ பாச விநாசாய ஞான திருஷ்டி பிரதர்ஷினே நமஹ சத்குரவே துப்யம் புக்தி முக்தி பிரதாயினே நர ஆகிருதி பரபிரம்ம ரூபாய அஜ்ஞானஹாரிணே குலதர்ம பிரகாசாய தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹான்னு கேட்கிறார். அதாவது அந்த பரம்பொருள் தான் இவன் வழிபடுகின்றானோ, எந்த ஒரு பொருளை பரம்பொருளை பரம்பொருளாக நினைத்து கொண்டு வழிபடுகிறானோ அந்த பரம்பொருளானதான் இவனது அஜ்ஞானத்தை நீக்கும் விளக்காக குரு வடிவாகி மானிட சரீரம் எடுத்து வருகின்றது அப்படிங்கிறத அந்த 100% குரு பேர்ல நம்பிக்கை இல்லைன்னா வந்திருக்கிறது தான் வழிபடக்கூடிய கடவுளை தவிர்த்து வேற யாரும் இல்லை அப்படிங்கிறத சொன்னா, அப்ப கடவுளை அடியார்களால செய்ய முடியாதது என்ன இருக்கு? அங்க பூம்பாவையோட கருத்து அருமையா சொன்னார். மண்டிட்ட புன்னையன் கானல் மடமயிலை பற்றி சொன்னார். அவிநாசி திருப்புக்கொளியூரோட சரித்திரத்தை சொன்னார். இதே கருத்தை தான் அருணகிரிநாதர் வந்து முருகப்பெருமான் இந்த ஐந்தொழிலும் செய்யவில்லை, அவருடைய ஆயுதமான வேலாயுதமே செய்தது. இந்த பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும் அப்படிங்கிற அந்த அற்புதமான கருத்தை பகவத் ஸ்வரூபத்தினால எதை வேணா செய்ய முடியும். அதனால்தான் பொன்னுமை பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை பின்னை என் பிழையை பொறுப்பானை பிழையெல்லாம் தவிர பணிப்பானை. இதெல்லாம் வந்து ஒரு பக்கமா இன்ன தன்மையல் என்று அறியுள் எம்மானை எழி வந்த பிரானை அன்னம் வைகும் வயல் பழனத்து அழியாரூரானை மறக்கலும் ஆமே. அந்த தேவாரத்து திருவாசகத்தில் இருக்கிற அந்த தீர்க்க தன்மையை பகவான் இன்ன தன்மையன் அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. அதே போல அடியார்களுக்கு அத்தனை குணங்களும் உண்டு. அதேதான் அருணகிரிநாதர் அந்த கம்பத்திளையனார் சன்னதியில வர வச்சு காமிச்சார் அப்படிங்கிறதுக்கும் சொன்னா பிரத்யட்சமா நடந்த விஷயம். நீங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு நிறைய தொடர்புகள் உள்ளன. நீங்க சைவ சித்தாந்த ரூபமாக இருக்கக்கூடிய அந்த சிவஞானம் ஆகிய அந்த பரமானந்த நிலை, இன்ப நிலை கிடைக்கணும். அது தேவாரம் படிங்கோ திருவாசகம் படிங்கோ என்னென்ன இருக்குங்கிறதுக்கோசரம் அருமையா சொன்னேன். அருணகிரிநாதர் என்ன சொன்னார், அதோட இந்த தமிழ்ல ஒரு பெருமை எனக்கு சட்டு ஞாபகம் வந்தது. ரெண்டு விஷயம் தமிழுக்கு பெருமை. ஒண்ணு, தாவடி ஓட்டும் மயிலினும் தேவர் தலையினும் என் பா அடியேட்டினும் பட்டது என்றோ படிமாவலி பால் வடி கேட்டு மூதண்ட கூடம் முகடு முட்டே சேவடி நீட்டும் திருமால் மருகன் தன் சிற்றடியே. எந்த சம்ஸ்கிருத நூலோ வேற பிற மொழிகள்ல இருக்கிற நூல்கள்ல இறைவனோட திருவடி பட்டது என்பது வேற எங்கும் கிடையாது எனக்கு தெரிஞ்சு. அருணகிரிஸ்வரர் என்பா அடியேட்டிலும் பட்டது கடைசி அட்டை இருக்கு இல்லையா, அடியேடு டாப்ல பட்டது. அப்ப பகவானோட திருவடியானது அந்த திருப்புகழ் மேல பட்டதுன்னு சொல்லி சொன்னா அது பகவானோட திருவடியை தவிர்த்து வேற ஒண்ணும் இல்லை இல்லையா? இப்ப ஆக மொத்தம் அதை நமக்கு படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது ஒரு தமிழுக்கு உண்டான பெருமை. அருணகிரிநாதர் செயல்பட்ட இருந்தது செந்தூர் வயல் பொழில் தேன் கடம்பின் மால் பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல் பட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அவன் கால் பட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. இந்த கருத்து தமிழ்ல தான் இருக்கு, வடமொழி நூல்கள்லையோ வேற எந்த நூல்கள்லையும் இல்லை. இது தமிழுக்கு உண்டான சிறப்பு. அவங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அது மட்டும் அண்ணா சொன்னார், தவமா தவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட தவியேன் மலங்கள் இரு வினை நோயிடில் தளர கதிநாளும் வந்ததென்னும் வரவேணோ அயிலா புகழ்ந்தவர்கள் பெருமாளே. ஒரு பெரிய அரிய பாக்கியம் என்னன்னு கேட்டாங்கன்னா, உங்களை போல தவம் மா தவம், தவமா தவம், அதே போல டெய்லி இறைவனை பூஜித்து அவருக்கு உண்டான சம்ஸ்காரங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கிற உங்களை போல மாதவர்கள் இருபாதம் அப்படிங்கிற ஒரு இடத்துல சொல்றார். தவமா தவங்கள் பயில் அடியார் கணங்களோடு தயவாய் மகிழ்ந்து தினம் விளையாட. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. உங்களை போல அரிய பெரிய சான்றோர்களுடன் கூடி அந்த உங்களுடைய திருவாய் வழியாக தாங்கள் மலர்ந்தருளிய அந்த அரும் சொற்கள் எல்லாம் எப்பொழுதும் என்னுடைய தேன் வந்து பாயுது காதினிலே, இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே சொன்ன மாதிரி நம்மளுடைய அந்த மனசானது சித்த சுத்தி அடைந்து, அவர் சொல்றாப்புல பசு பதி பாசம், அந்த பாசமானது நீங்கும்படியாக அதையும் அந்த பகவான் தான் செய்து வைக்கிறார். நம்மளோட கையில இல்லை, அந்த பிரம்மம் தான் இவனை ஆட்கொள்ள வேண்டும் என்ற நினைப்புக்கு உண்டான தகுதி நமக்கு உண்டாகி கடைசியில வேறு எங்கெல்லாம் தேடி இல்லை. இன்னொன்னு அங்கமாலையில் சொல்றார், தேடி கண்டு கொண்டேன் திருமாலொடு நான் முகனும் தேடி தேடலா தேவனை என்னுளே தேடி கண்டு கொண்டேன் தலையே நீ வணங்காய். அதனால நமக்கு ஒரே ஒரு வழி, நீங்க அழகா சொன்ன, தொண்டர் கண்டு அண்டி உண்டு உண்டு இருக்கும் சுத்த ஞானமெனும் தண்டயம் புண்டரிகம் தருவாய். சூரில் கிரியில் கதிர்வேல் எறிந்தவன் தொண்டர் குழாம் ஷாரில் கதி அன்றி வேறு இலைக்கான் கதலண்டார் சொல்றார். அபிராமி பட்டர் அரிய தொண்டரோடு கூட்டு கொண்டாய் அலையாழி அலைதுயிலி மாயனது தங்கையே ஆதிகட ஊரில் வாழ்வேன்னு சொல்றார். அதனால நீங்களா எங்களோட வேண்டுகோளை ஏற்று இந்த மாதிரி அரிய இன்னொன்னு நான் முக்கியமா சொல்ல வேண்டியது மறந்துட்டேன். குஹன் அப்படிங்கிற பதத்துக்கு வந்து தகராகாசம் தான் அது பேர். யார் எந்த இடத்துல ஹிருதய கமலத்துல, அதாவது துரிய நிலையே கண்ட முக்தர் ஹிருதயா கமலம் அதனின் விளையா நின்ற அற்புத சுபோத சுக சுயஸ்படிகமாம் என்ற பத்ம பதமே அடைய உளராதுன்னு சுருதிமுனி போதமுள்ள சொல்லும்போது பூத வேதாள வகுப்புல சொல்றார், பகவான் உறைகின்ற இடங்களுள் அடியாரோடைய ஹிருதய கமலம் உண்டு. பகவான் எல்லா இடத்துலையும் வசிச்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறது சொல்லு. மாசில் அடியார்கள் வாழ்கின்ற ஊர் சென்று தேடி விளையாடி ஏ விளையாடியே அங்கனே நின்று வாழும் மயில் வீரர். இது சும்மா எல்லாம் பேசுறதெல்லாம் ஒரு நேரம் அப்படியே சும்மாலாம் வர முடியாது. பழக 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 பழக, அதாவது சித்திரம் கைப்பழக்கம் செந்தமிழ் நாப்பழக்கம் வைத்தது ஒரு கல்வி மனப்பழக்கம் அப்படிங்கிற மாதிரி இவெல்லாம் எத்தனை வயசுல இந்த வயசுல சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொன்னா உங்களோட பரம கருணை.
இதை ரெயின் கோட் தானே?
அது மட்டும் இல்லாம அண்ணா வந்து ஸ்ரீமான் கருமாரிதாசன் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
உங்களுதா அது? உங்களுதா? சரி சரி.
திருவேற்காடு கருமாரிதாசன் பேரு. அவங்க கற்பூர நாயகிய கனகவல்லி அந்த பாட்டு இப்ப இருக்க காளி மகமாயி கருமாரி அம்மான்னு வருது இல்லையா, அவங்களோட தகப்பனார் தான் அதை முதல்ல பாடி கொடுத்தது. அவர் பெரிய அரிய பெரிய சித்தர். இவர் அவரோட அண்ணா வந்து சத்குரு முத்துக்குமர பாம்பல் அடித்த முத்துக்குமர குருசாமின்னு பேரு.
ஜாயின்ட் டைரக்டரா, ஜாயின்ட் செக்ரட்டரியா இருந்து ரிட்டையர் ஆயிருக்கார். எனக்கு அவருக்கு ஒரு 40 வருஷம் பழக்கம் உண்டு. இவர் ஒரு பெரிய 15 வருஷம் ஒரு சஞ்சிகையை நடத்திட்டு இருந்தார். அப்பா சொல் பிரகாரம் வந்து அம்பத்தூர்ல இருந்து நடத்திட்டு இருந்தார். அப்புறம் கொஞ்சம் போதிய, அதாவது அது பண்ண முடியல, ஒரு வயசான காரணம் ஏதோ ஒரு காரணத்தினால அது விடுவிச்சு போச்சு. அவ தகப்பனார் கிட்டத்தட்ட 40 பிள்ளை தமிழ், 40 பிள்ளை தமிழ் இருக்குமா குறைஞ்ச பட்சம். இன்னைக்கு நைட்டு கூட போய் ஏதாவது ஒரு சாமியை பத்தி எனக்கு ஒரு பிள்ளை தமிழ் எழுதி கொடுன்னு சொல்லிட்டு சொன்னா அந்த அருள் அப்படியே சட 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 சடன்னு ராத்திரி கொடுத்தா காத்தால கொண்டு வந்து, நீ காத்தால வாப்பான்னு சொல்லுவார், வந்து வாங்கிட்டு போயிடுவார். அப்பேற்பட்ட மனுஷா வரணும். கருமாரிதாசர் போல புத்திரர்கள் பூத்துரர்கள் எல்லாம் நமக்கிட்ட வந்து செய்யணும், அவரோட அடியார்கள் வந்து செய்யணும்னா என்ன பேர் பெற்றேன் தாயே மலைமகளே செங்கன்மால் திரு தங்கைச்சியேன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. இதுதான் ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்று அந்தகன் கைப்பால் பாசத்தில் அல்லல் பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாசற்கமலம் தலைமேல் வலை வைத்து ஆண்டு கொண்ட தேசத்தை என் சொல்வேன்கிற மாதிரி அவளுடைய எங்க அப்பாவுக்கு உண்டான சக்கியம், சாதுராம் சாமிகளுடைய இருக்கக்கூடிய சக்கியம், இன்னொன்று இந்த திருப்புகழ் மேல இருக்கக்கூடிய ஒரு ஆர்வம், பாம்பன் சுவாமிகள் மேல இருக்கக்கூடிய ஒரு பரிவு, தேவாரம் திருப்புகழ் இது வந்து தமிழ்ல படிக்கிறதுக்கு அவ அர்த்தம் தெரிஞ்சதுனால அதுல அனுபவிச்சு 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 ஒரு நெல்லிக்காய் வெறுமனை சாப்பிட்றதுக்கும் தேன்ல ஊற வச்சு சாப்பிட்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஈசர் பாகத்து நேரிழை.
ரெண்டு மருத்துவ குணமும் சேர்றது இல்லையா? அந்த மாதிரி இவாளெல்லாம் வந்து நமக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கா. நான் அதிகமா பேசுறேன்னு நினைக்கிறேன். அதனால ஏதாவது குற்றம் குறை இருந்தா என்னை மன்னிச்சு அருளி எந்த சகல செல்வ யோகம் மிக்க பெருவாழ்வு தகவே சிவஞான முக்தி அது கிடைக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரும் எங்களோட மடத்து சார்பா அண்ணா படம் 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 அண்ணா படம் இருக்கு. அதனால வேண்டிட்டு நாங்க எப்பப்போ வேண்டுவார் வேண்டுவதை ஈவான் கண்டாயின் அப்பர் சுவாமிகள் சொன்னார். அந்த மாதிரி கருத்து அறிந்து முடிப்பாரே. அதனால இவாளெல்லாம் வந்திருக்காங்கன்னா சாட்சாத் அந்த சிவஸ்வரூபம் தான், வேற ஒண்ணும் கிடையாது. ஜீவன் சிவஸ்வரூபம் தான் அருணகிரிநாதர் சொல்றார். அந்த பாவம் வந்தாதான் வந்திருக்கிறவா எல்லாரும் அந்த பரமாத்ம ஸ்வரூபம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதனால ஒரு சிறு நிறைவு பரிசு நீங்க அதை பெருசா ஏற்றுக்கொண்டு எப்பப்ப கூப்பிடுறோமோ அப்பெல்லாம் நீங்க வந்து எங்களுக்கு நடத்தி தரணும்படி உங்களுடைய பொன்னார் சரணார விந்தங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுல இங்க வந்து கேட்டிருக்கிறவாளுக்கெல்லாம் மகா புண்ணியம். சாதாரணமா அடுப்பு கறி வாங்குறதுக்கு அனைத்து பேரும் போவா. ஆனா அந்த கறியில இருந்து தான் வைரம் வருது. வைரம் கிடைக்க எத்தனை பேர் போக முடியும்? தகுதி இருக்கிறவா தான் போக முடியும். அதனால நீங்களாம் வந்து கேட்டதுனால அவரே பாடிட்டார். உங்களுக்கு இனிமே இந்த 16 பேரும் கிடைக்கும், எந்த ஒரு குறைவும் இருக்காது. நமஸ்காரம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவடிவேல் குமரனுக்கு ஹரோ, ஞான வடிவேல் முருகனுக்கு ஹரோஹர, பாம்பன் சுவாமிகளின் திவ்ய திருமலரடிகளே சரணம், அநேக சரணம்.
அரோகரா.
சக்தியாயுத கடவுளுக்கு ஹரோஹர. எல்லாருக்கும் இங்க அன்னம் பாலிப்பு இருக்கு, அதையும் எல்லாரும் ஸ்வீகரணம் பண்ணிட்டு போகணும்னு சொல்லிட்டு பணிவோடு வேண்டிக் கொள்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.
நான் கிளம்பட்டுமா?